Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேவிங்ஸ் வந்து என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் எந்த மாதிரிலாம் நகை சீட்டு போட்டிருக்கேன், என்னென்ன நகை சீட்டு போட்டிருக்கேன், ஸோ அது போக என்ன சேவிங்ஸ் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஏதாச்சும் ஒன்று ஜாயின் பண்ணி கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணுவீங்க. ஸோ அதுக்காக தான் இது ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோவாக கூட இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் எதில் சேர்த்தா லாபமாக இருக்கும், ஃப்யூச்சருக்கு நல்ல ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அது போக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சில்வர் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், டிஜிகோல்டு சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், அச்சய திருதிக்கான கோல்டு சேவிங்ஸும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சீட்டு வந்து போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் நான் எப்படி வந்துட்டு ஆப்லேயே பே பண்ணிகிட்ருக்கேன், எந்த மாதிரி அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் அந்த டீட்டெயில்ஸ் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். ஓகே, என்னோடய சேவிங்ஸில் வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேவ் பண்ணணும்னு நினச்சதே வந்து பார்த்திங்கன்னா எல்ஐசி தான். பாப்பா பிறந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இயர்ஸ்லேயே நாங்கள் வந்து போட்டுட்டோம். ஃபஸ்ட் பொண்ணுக்கு எல்ஐசி போட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி 10,000 பே பண்ணுற மாதிரி பே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பாப்பாவுக்கு வந்து 11 இயர்ஸ் ஆச்சு. ஸோ இன்னும் வரையுமே மாதம் மாதம் 10,000 பே பண்ணிகிட்ருக்கோம். செகண்ட் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த உடனே போடலை, ஒரு 2-3 இயர்ஸ் ஆஃப்டர் நாங்கள் போட்டோம். பட் அவங்களுக்கு போட்டிருக்க அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி வந்து 18,000, அதாவது 20,000 கிட்ட வர்ற மாதிரி போட்டிருக்கோம். மந்த்லி பே பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 இயர்ஸ் ஓல்டு. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு 5 to 6 இருக்கும்போது நாங்கள் போட்டோம். ஸோ அந்த மாதிரி போட்டு இப்போ கண்டினியூவாக வந்து எல்ஐசி போட்டிருக்கோம். ஸோ ரெண்டு எல்ஐசியுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா பிள்ளைகளோட எஜுகேஷன் டயத்தில் எடுக்கிற மாதிரி 21 ஏஜ், 23 ஏஜ் அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி தான் நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மேரேஜ் அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கோ இல்லை படிப்புக்கோ இல்லை அவங்களோட ஒரு நல்ல ஒரு யூஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த அமௌண்ட் வந்துட்டு ஒரு பல்ஜ் அமௌண்ட்டு நமக்கு வந்து பெரிய பெரிய அமௌண்ட்டு கிடைக்கும். ஸோ அதை வச்சு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு சூப்பரான செட்டில்மெண்ட்டு நம்ம பண்ண முடியும். செட்டில்மெண்ட் மீன்ஸ் அவங்களோட ஃப்யூச்சருக்காக படிப்புக்கோ நல்ல ஒரு கடன் இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு எஜுகேஷனை கொடுக்க முடியும். எங்களுக்கும் ப்ரெஷர் இருக்காது. ஏன்னா எங்களுக்கும் அந்த டைமில் ஒரு ஏஜ் ஆகிடும். அப்படிங்கிற வச்சு தான் அந்த டயத்தில் நான் கடனை நோக்கி ஓட முடியாது. ஸோ லோனு எடுக்கிறது ஐடியாலாம் கிடையாது. அதனால இந்த ஒரு பிளான் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைய பிறந்த உடனே பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நாங்கள் கரெக்டாக வந்து மாதம் மாதம் பே பண்ணிகிட்ருக்கோம்.
எல்ஐசி பற்றி நான் டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன், எந்த மாதிரி எல்ஐசி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த எல்ஐசி மூலமாக எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறுக சிறுக சேமிக்கிறது ஒரு லம்சம் அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் எங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இதை நான் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் போட்டு வச்சாலும் எனக்கு அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கிடைக்குமா என்னென்னு தெரியல. ஸோ பேங்க்கில் நம்ம போடும்போது ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டோ ஆர்டியோ அந்த மாதிரியோ போடுறது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் நமக்கு எடுக்கணுன்றது வந்துட்டு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா, நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டாலும் சரி, ஆர்டியில் போட்டாலும் சரி, அது 10 இயர்ஸ்க்கு தான் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் 10 இயர்ஸ்க்குள்ளே எடுக்க முடியாது, 10 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் எடுக்க முடியும்னு சொன்னாலுமே பேங்க்கில் நீங்கள் போட்ட அமௌண்ட்டை ஊடால போய் எடுக்கிறதுக்கான வழிகள் ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் எல்ஐசி அப்படி கிடையாது, நம்ம கண்டினியூவாக கட்டி தான் ஆகணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து ஒரு நல்ல ஒரு யூஸ்க்காக வந்துட்டு இருக்கட்டுன்றக்காக எல்ஐசி வந்துட்டு எனக்கு பெஸ்ட்டாக வந்துட்டு அப்போ தோணுனதுனாலையும் சரி, இன்ன வரையுமே அதை நாங்கள் வந்து கண்டினியூ பண்ணி கட்டிகிட்ருக்கோம். ரெண்டு பிள்ளைகளுக்குமே போட்டதை நினச்சி நான் இதுவரை வருத்தப்பட்டது கிடையாது. இந்த ஒரு சேவிங்ஸ் மட்டும்தான் நான் அவங்க அதாவது கண்டினியூவாக வந்து விடாமல் பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து தான் வந்து ரொம்ப வருஷங்களாக ஒரு 4-5 வருஷம் கழிச்சு தான் நான் வந்து கோல்டு சீட்டுன்றதுலேயே பெரிய இன்வால்மெண்ட் ஆனேன். அதுக்கு முன்னாடி இருந்துச்சு, அந்தளவு இல்லை, இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிறது வைக்கிறது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து நமக்கு வந்துட்டு கோல்டு சீட்டில் ஆர்வமாகி இது ரெண்டு தாங்க என் லைஃப்பில் பெஸ்ட்டாக நான் பண்ணிகிட்ருக்க விஷயம். இதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா சேவிங்ஸ் ஏதாச்சும் பண்ணுறீங்களா, பேங்க்கில் போட்டு வைக்கிறீங்களா, ஆர்டியில் போட்டு வைக்கிறீங்களா அப்படின்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா என் ஹஸ்பண்டோட அக்கௌண்ட்லேயும் என்னோடய அக்கௌண்ட்லேயுமே அந்த மாதிரிலாம் ஒரு சேவிங்ஸ் இருக்கவே இருக்காது. ஒரு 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 அமௌண்ட் இருந்துகிட்டே இருக்கும் அக்கௌண்ட்டில். அது வந்து எமர்ஜென்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுட்டு தான் இருக்கணும் எப்பயுமே. ஏன்னா நகை இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம வந்துட்டு ஒரு அன்டைமில் கொண்டு போய் அடகு வைக்க முடியாது. அந்த டைம் ஒரு எமர்ஜென்சிக்கு தேவைப்படும், ஒரு பிள்ளைகளை வச்சுருக்கோம் அப்படிங்கிறப்போ அது ஒரு அமௌண்ட் இருக்கும், ஒரு கேஷ் நம்ம கையில் வச்சுட்டு தான் இருக்கணும் எப்பயுமே. ஸோ அந்த மாதிரி பேமெண்ட் மட்டும்தான் எங்ககிட்ட இருக்க முழுசு. ஒரு லம்சமான சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சு நாங்கள் சேவ் பண்ணுறோம் அப்படியெல்லாம் கிடையாது. மியூச்சுவல் ஃபண்டு, ட்ரேட் மார்க்கெட்டு அந்த மாதிரி எதுலேயுமே இன்வெஸ்ட்மெண்ட்டு கிடையாது. எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஸோ அதில் கிடைக்கிற ஒரு பெரிய க்ரோத் வந்து எனக்கு கோல்டில் தான் கிடைக்குதுன்னு நான் நம்புகிறேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். அது எவ்வளோ பேர் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என்னை பொறுத்தவரையும் தங்கத்தில் தான் அதிகமான லாபம் கிடைக்குது அப்படிங்கிறத நான் ரொம்பவே நம்புகிறேன். அது எனக்கு இன்ன வரைக்கும் ஏமாற்றத்தை கொடுத்தது கிடையாது. இனிமேல் எப்படின்னு எனக்கு தெரியல. பட் இது வரைக்கும் நான் வந்து எங்கள் அம்மா நகை சீட்டு போட்ட காலத்துலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். எங்கள் அம்மா 3 சவரனே 50,000க்கு தான் எடுத்தாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு சவரன் 1 லட்சம் போயிட்டுருக்கு, அதை தாண்டி போயிட்டுருக்கு. எங்கள் அம்மா வந்து நான் காலேஜ் படிக்கிற டயத்தில் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 சவரனே 50,000க்கு தான் எடுத்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை பவுனு ஒரு பவுனே வந்து பார்த்திங்கன்னா 20,000க்கு நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். அது வந்து ஒரு ஒரு இதில் போயிட்டு ஒரு சின்ன கடையில் போய் போட்டுட்டு எடுத்து ஒரு ஒரு நகைகள் வந்து நான் வேலை பார்க்கும்போது என் கழுத்தில் போடணும் அப்படிங்கிறதுக்காக அரை பவுன் இருந்ததை போட்டுட்டு ஒரு பவுனாக எடுக்கும்போது ஒரு ரேட் கொடுத்து நாங்கள் எடுத்தோம். அதெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதெல்லாம் யோசிக்கும் போது இப்போ வந்து நம்ம கோல்டு சேர்த்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அது வந்து தப்புன்னு நான் நினச்சது கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு 10 சவரன் ஆன்டிக் ஜுவல்லரி எடுத்தேன்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அப்போ எடுக்கும்போது என் வீட்டில் எல்லோரும் சொன்னாங்க, எதுக்கு இப்படி எடுக்கிற, வேறு பேங்க்கில் போட்டு வைக்கி அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. பட் எனக்கு வந்துட்டு கஷ்டப்பட்டு அதை எடுத்துடணும், இனி எடுக்க முடியுமான்னு எனக்கு அப்பயே தோணுச்சு. அது என்னன்னே தெரியல, அது ஒரு ஒரு இது கொடுத்துட்டே இருந்துச்சு, எடுத்துரு சீதா அப்படின்ற மாதிரி. ஸோ அதனாலேயே என்னவோ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த 10 சவரன் எடுத்துட்டேன். இப்போ போய் எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமே கிடையாது. ஸோ ரொம்ப நாள்லாம் கிடையாது, 3 இயர்ஸ் தான். 3 இயர்ஸ் பிஃபோர் நான் எடுத்தேன். இப்போ அதோட ரேட் வந்து எக்கு தப்பாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால நான் சொல்கிறேன், எனக்கு வந்து கோல்டில் பெரிய நம்பிக்கை இருக்குது. நான் எல்லாரையுமே வந்துட்டு அதுலேயே போடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் என்னோட நம்பிக்கையில் எனக்கு அது பெரிய ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கு. அதை வச்சு நாங்கள் ஒரு வீடு வாங்கியிருக்கோம், பெரிய வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்கோம். ஸோ நிறைய கடன் அடைக்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கு. நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அதை வச்சு நான் சொல்லணுன்னா நிறைய சொல்லலாம். அந்த நகையை வச்சு நான் நிறைய சம்பாத்தியம் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து நிறைய பேர் எப்படி பேசினாலும் பரவாயில்ல, என் மனசாட்சிக்கும் எனக்கும் தெரியும் நான் நல்லா தான் இருந்துகிட்ருக்கேன். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லாவே நாங்கள் இருக்கிறோம். இன்னும் மேலும் மேலும் தான் வளர்ந்துட்டுருக்கோம். மற்றவங்கள மாதிரி நாங்கள் சீட்டிங் பண்ணவோ ஏமாற்றவோ திருடவோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. நல்லாவே இருக்கும், இன்னும் நல்லா இருப்போம். ஸோ அதுக்கு தக்கன நாங்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். யார் என்ன சொன்னாலும் நான் அதை கண்டுக்க போகிறதும் கிடையாது. சொல்கிற அவங்கவுங்களுக்கு தெரியும், அவங்க போய் இன்னொருத்தவங்ககிட்ட எந்த மாதிரி காசு வாங்குவாங்க, அவங்க அவங்கள எவ்வளோ சீட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இதை நான் வந்து சில பேருக்கு சொல்கிறேன், எல்லாருக்கும் சொல்லல, சில பேருக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவீங்க, நகையை அடகு வச்சு நீங்கள் வட்டி கொடுக்குறீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நான் என்ன வட்டி தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கேன்? கிடையாது. எங்களை நம்பி சில பேர் வந்துட்டு ஒருத்தவங்கள்ட்ட கொடுக்குறோம், அவங்க வந்து போய் இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்கிறாங்க, அவங்ககிட்ட வாங்கினா கொஞ்சம் பெட்டராக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து கேட்குறாங்க. சும்மா தூக்கி கொடுக்குறதுக்கு நானும் ஒன்றும் வந்து கையில் இருக்க காசை ஒன்றும் கொடுக்கலங்க. நல்லா யோசிச்சுட்டு பேசுங்க யாராக இருந்தாலும். கையில் இருக்க காசை ஒன்றும் நான் தூக்கி கொடுக்கல. நானும் நகையை அடகு வச்சு அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கும் வருது இல்லை, வட்டி நானும் கட்டணும்ல பேங்க்கில். அப்போ நான் வந்து 2 பைசா கொடுக்குறேன். ஸோ 2 பைசா கொடுத்தா இங்கே வந்துட்டு 1 பைசாக்குள்ளே வருதுன்னா 1 பைசா எனக்கு லாபம், 1 பைசா நான் வட்டி கட்டுறேன், அவ்வளோதான் வித்தியாசம். இதை போய் நம்ம பெரிய இது மாதிரி நிறைய பேர் இதெல்லாம் பண்ணாதீங்க அதெல்லாம் பண்ணாதீங்க. என்ன பண்ணுறாங்க, போய் வெளில போய் பாருங்கள், 10 பைசா 15 பைசா 20 பைசா பேங்க்கில் என்னங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. HDFC bank, ICICI bank, இதெல்லாம் ஹோம் லோன்லாம் போய் பாருங்கள், அவ்வளோதான்.
நீங்கள்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நீங்கள் ஹோம் லோன் எடுத்த ஒரு 4-5 வருஷத்துக்கு உங்ககிட்ட வந்து நீங்கள் 1 லட்ச ரூபா வந்து மாதம் மாதம் நீங்கள் கட்டினீங்கனாலும் ஹோம் லோன் எடுத்து அதில் 20,000 தான் அசலில் போய் சேரும். 80,000 ரூபா கிட்ட வட்டி மட்டும் எடுப்பாங்க தெரியுமா? போய் விசாரிச்சு பாருங்கள், அப்புறம் பேசுங்க. இதில் வந்துட்டு நீங்கள் பண்ணுற தப்பு, அது பண்ணுற தப்பு, என்னால் என்ன முடியுமோ எனக்கு தெரியுங்க. யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாது. நிறைய பக்குவம் பட்டிருக்கேன், நிறைய அனுபவப்பட்டிருக்கேன், நிறைய அடிபட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் கல்யாணத்துக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் எங்கள் அம்மா கிட்ட இருக்கிறதுனால எங்கள் அம்மாவை வச்சு எனக்கு நிறைய பாடங்கள் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அனுபவமாக. அதனால நான் வந்து எங்கே எப்படி இருக்கணுன்றது எனக்கு தெரியும். ஓகேவா? ஸோ அதனால் இந்த நகை வச்சு எனக்கு வந்து நிறைய விஷயம் நல்லது நடந்திருக்கு. நகையை எடுத்து வைக்கிறதுனால லாபமும் நிறையவே கிடச்சிருக்கு. அதை தான் நான் சொன்னேன். 3 இயர்ஸ் பிஃபோர் நான் வந்துட்டு 5 சவரனை வந்து சாரி 10 சவரனை 5 லட்சத்துக்கு எடுத்தேன். இப்போ வந்து அதோட வேல்யூ வந்துட்டு 12-13 லட்சத்தை தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ இவ்வளோ தான் வித்தியாசம். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு எதில் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ ஒரு சிம்பிள் கால்குலேஷன்ஸே போடுங்களேன். இன்றைக்கி நீங்கள் ஆர்டியில் போடுங்க, எஃப்டியில் போடுங்க, மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்க, எதில் வேணாலும் போடுங்க. இன்றைக்கி போடுங்க. இன்றைக்கி போட்டதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதுன்றதை கால்குலேஷன்ஸ் பண்ணுங்கள் 1 இயரில். ஸோ சேம் இன்றைக்கி ஒரு நகைக்கு நீங்கள் போய் கட்டி வைங்க அதே அமௌண்ட்டை. 1 லட்ச ரூபா இதில் போடுங்க, 1 லட்ச ரூபா இதில் போடுங்க. ஒரு வருஷம் கழிச்சு அந்த நகையை நீங்கள் எடுக்கும்போது அதில் கிடைக்கிற லாபம் எவ்வளோ கிடச்சிருக்கு, இதில் எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அதை நான் ப்ரூஃபோடய ஒரு வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இதுக்கு மீறி என்ன பண்ணணும்னு எனக்கும் தெரியலை. இந்த மாதிரி நிறைய நிறைய நான் விசாரித்து தெளிவாகி பேங்க்கில் போய் கேட்டு எல்லாத்தையுமே எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க எல்லாமே கேட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்துட்டு அதிலலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் ரீசெண்டாக கூட வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ரெஷர் எனக்கு கொடுத்தாங்க. நான் ஒரு காலமும் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஒரு ஒரு நகையுமே நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, வாங்குறேன், என் கையில் டச் பண்ணி ஃபீல் பண்ணி நகையாக என்னால் ஹோல்டு பண்ணி வச்சுக்க முடியுது. நாளை பின்ன எனக்கு ஏதாவது ஒன்று ஆனாலுமே என் கையில் நகை இருக்குது. ஸோ நான் யாருக்கிட்டையும் ஏமாற வேண்டிய அவசியம் இருக்காது. ஓகேவா? இந்த மியூச்சுவல் ஃபண்டுன்றது இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு என்ன வேணாலும் ஆகும், அதை நம்பவே முடியாது. ஸோ அதனால் அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. எனக்கு ஃபிசிக்கலாக என் கையில் நான் ஒரு பணம் கட்டுறேன், அதுக்கான 1 லட்ச ரூபா கொடுக்குறேன், 1 லட்ச ரூபாய்க்கு நகை வருது. அந்த நகை வந்துட்டு ஒரு 6 மாதத்துலேயோ 1 இயர்லேயோ எனக்கு வந்து 1.5 லட்சமோ சம்திங் ஏதோ ஒரு லாபத்தை கொடுக்குதோ அது போதும் எனக்கு. அதுவே பெரிய லாபமாக நான் பார்க்குறேன். மற்றதை கம்பேர் பண்ணும்போது, ஆர்டிஎஃப்டியை கம்பேர் பண்ணும்போது பெரிய லாபமாகவே நான் பார்க்குறேன். கால்குலேஷன்ஸ் போட்டு பாருங்கள், அப்போ தான் தெரியும். ஸோ இப்போ வந்து நம்ம கோல்டு சீட்டில் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
ஓகே, இப்போ கோல்டு சீட்டில் வந்து நான் கிராம் பேஸ்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா நகை சீட்டு போட்டிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 15,000 ரூபாய் போட்டிருக்கோம். மாதம் மாதம் நம்ம என்ன அமௌண்ட்டு கட்டுறோமோ அதுக்கு வந்து கிராமம் வந்துட்டு வர வச்சுட்டு வருவாங்க. ஸோ அதுதான் பேசிக்காக எல்லா நகைக்கடைகள்லையுமே போடுறது. இதில் வந்து நிறைய சீட்டு இருக்குது, கிராம் பேஸ்டு இருக்குது, அமௌண்ட்டு வந்து கட்டுற மாதிரி இருக்குது. இப்போ 15,000 நீங்கள் கட்டுறீங்கன்னா மாதம் மாதம் 15,000 ரூபா கட்டினா போதும். இந்த கோல்டு ரேட் இதெல்லாம் செக் பண்ண தேவை கிடையாது. ஆனால் அது பெனிஃபிட்டான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. 100% பெனிஃபிட் கிடையாது. அது யாருமே போடவும் மாட்டாங்க. கிராம் பேஸ்டுனா நமக்கு வந்துட்டு 15,000 ரூபா கட்டுறோமா அன்னன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு வர வச்சுட்டே வருவாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் வந்து 18% கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்போ நமக்கு ஒரு லாபத்தில் நல்ல நகையாகவே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர முடியும். 18%ன்றப்போ நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ்லேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர முடியும். 1 இயர்க்குள்ளே வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். இதில் தான் நான் போட்டிருக்கேன். இதில் போட்டு நான் கட்டிகிட்ருக்கேன். இப்போது ரீசெண்டாக பீமாவில் போட்டிருக்கேன், அது எல்லாருக்குமே தெரியும். இந்த 15,000 ரூபாயில் வந்து 10,000 ரூபாய் சீட்டும் 5,000 ரூபாய் சீட்டுமா பிரித்து போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் பீமா மதுரையில் போட்டிருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்குள்ளே நம்ம மொத்த அமௌண்ட்டுமே பே பண்ணிக்கலாம். மாதம் மாதமாகவும் பே பண்ணலாம், இல்லை மொத்த அமௌண்ட்டாகவும் பே பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பேஸில் தான் இந்த சீட்டு இருக்குது. இது எல்லா ஷாப்லேயும் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ வந்து ஜிஆர்டினா மாதம் மாதம் தான் பே பண்ணணும், ஸ்ரீகுமார் அண்ணா மாதம் மாதம் தான் பே பண்ணணும். 2 மாதம் அமௌண்ட்டையும் சேர்த்து பே பண்ணுறது அப்படிலாம் கிடையாது. ஓகேவா? இப்போ இந்த மாதம் நான் 15,000 ரூபா கட்டிட்டேன் அப்படின்னா அடுத்த மாதம் தான் 15,000 ரூபா நான் கட்டி தான் ஆகணும். அதுக்கு அடுத்த மாதம் நான் 15,000 ரூபா கட்டுறேன்னா நீங்கள் வந்து ஜனவரிக்குள்ளதை ஜனவரி கட்டிட்டீங்க, பிப்ரவரி கட்டலை, மார்ச் கட்டுறீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் டிசம்பரில் எடுக்க வேண்டியது ஜனவரியே டிலே ஆகும். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் டிலேவாக கட்ட கட்ட அங்கே மாதம் டிலே ஆகும். பட் இங்கே அது கிடையாது. நீங்கள் ஜனவரியில் போட்டிங்கன்னா டிசம்பரில் அதுக்குள்ளே நீங்கள் மொத்த சீட்டையும் கட்டினாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அந்த லாஸ்ட் செப்டம்பர் நவம்பர் டிசம்பரில் அந்த அக்டோபர் செப்டம்பர் நவம்பர் டிசம்பர் அந்த மந்தில் போகும்போது தான் 2-3 மந்த் உங்களுக்கு வந்து டிலே ஆகும். மற்றபடி ஒரு 7 மந்த்துக்குள்ளே நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டுமே பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த சீட்டு. இது எனக்கு ரொம்பவே செட் ஆகக்கூடிய ஒரு சீட்டு அப்படிங்கிறதுனால நான் போட்டிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிஜிகோல்டு. இந்த டிஜிகோல்டு வந்து பார்த்திங்கன்னா ஜிஆர்டியில் பெஸ்ட்டாக இருக்குது, அடுத்து பீமாவில் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ நான் வந்து பீமாவே சூஸ் பண்ணிட்டேன். ஸோ பீமாவில் வந்து பார்த்திங்கன்னா டிஜிகோல்டு போட்டு நான் அதில் வந்து பே பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எப்போல்லாம் அமௌண்ட்டு இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா 16,000 தாண்டி போயிட்டு இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணதுக்கப்புறம் 13,490 ரூபாய் வரும்போது நான் ஒரு 30,000 கிட்ட நான் பே பண்ணேன். மொத்த அமௌண்ட்டாக டிஜிகோல்டில் பே பண்ணேன். ஏன்னா அன்றைக்கி சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13,900 சில்லறையோ என்னமோ வந்துச்சு. அப்போயே ஒரு 10,000 பே பண்ணிட்டேன். அப்புறம் 490ன்னு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு 20,000 பே பண்ணேன். இதை நான் வந்து அப்படியே பே பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி பே பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் லாபமாக கிடச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ விற்கிற கோல்டு ரேட்டுக்கு இப்போ 14,600க்கு மேலே தாண்டி போயிட்டுருக்கு.
ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் பீமாவை சூஸ் பண்ணியிருக்கேன். ஜிஆர்டியில் போட்டவங்க ஜிஆர்டிலையும் போடலாம், அதுவும் பெஸ்ட்டாக இருக்குது டிஜி கோல்டை பொறுத்தவரையும். இப்போ தங்கமயில், போத்தீஸ் இதெல்லாம் விட ஜிஆர்டி பெஸ்ட்டாக இருக்குது, பீமா பெஸ்ட்டாக இருக்குது எனக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்கே 8% அப்படி கிடைக்குது இல்லை. ஸோ அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முன்னாடியே அந்த 75 டேஸ்லேயே எவ்வளோ அமௌண்ட்டு மேக்ஸிமம் நம்ம கட்ட முடியுமோ கட்டிட்டோம்னா 8% லாபமாக கிடைக்கும். உங்களுக்கு புரியுதா? இப்போ நீங்கள் 75 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் பே பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு வந்து கம்மியாக தான் கிடைக்கும். 7%, 6% அப்படின்னு கம்மியாக கிடைக்கும். பட் இந்த 8% லாபத்தில் கிடைக்கணுன்றக்காக தான் நான் அந்த 75 நாளில் எவ்வளோ அமௌண்ட்டு டிஜி கோல்டில் போட முடியுமோ போட்டு வச்சிடணும் அப்படின்னு நினச்சி என்னால் முடிஞ்ச அமௌண்ட்டை நான் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். சீட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இது சீட்டுக்கு பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டு நான் பே பண்ணல, இதுலேயே பே பண்ணி டிஜி கோல்டில் ஃபஸ்ட் பே. ஏன்னா நான் எப்பயுமே இந்த கால்குலேஷன்ஸ் பண்ணுவேன். பர்சன்டேஜ் இதில் வந்து சீட்டை பொறுத்தவரை எப்படின்னா வேஸ்டேஜ் இல்லை, 7 மந்த்துக்குள்ளே மொத்த அமௌண்ட்டுமே நீங்கள் கட்டுறதுனா கட்டிக்கலாம். 7 to 8 மந்த்துக்குள்ளே வந்து மொத்த அமௌண்ட்டுமே கட்டிக்கலாம். அப்போ இன்னொரு டைம் கோல்டு ரேட் குறையும் போது நம்ம இதில் வந்துட்டு நல்லா குறையும் போது கட்டிக்குவோம், இது கொஞ்சம் அமௌண்ட்டு தானே பே பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இதை நான் விட்டுட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்த அமௌண்ட் பண்ணியிருக்கேன். 8%ன்றதுனால எனக்கு கொஞ்சம் லாபமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லாம் வச்சு நான் இதை வந்து பே பண்ணியிருக்கேன். எப்பயுமே வந்து தங்கமயில் டிஜிகோல்ட்லேயுமே பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டெல்லாம் பே பண்ண பேமெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய அமௌண்ட்டாக பண்ணியிருப்பேன். அடுத்தடுத்து பேமெண்ட்டை வந்து நான் பண்ணல. அதே மாதிரி லாஸ்ட் மந்த்து, லாஸ்ட் ஒரு 2 மந்த்லாம் பார்த்திங்கன்னா பேமெண்ட்டே நான் பண்ணல. ஸோ அப்படியே விட்டுட்டோம்னா அதுக்கு ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவாங்கன்ட்டு 100 ருபீஸ் போடுறது அந்த மாதிரி மட்டும்தான் பண்ணிப்பேன். ஸோ டச் மட்டும்தான் வச்சுப்பேன், பேமெண்ட் பண்ண மாட்டேன். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஒரு பேமெண்ட் பண்ணி செட் பண்ணி விட்டுருவேன். ஓகேவா? அந்த மாதிரி தான் இப்போ டிஜிகோல்டுலேயும் நான் பேமெண்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து அச்சய கோல்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக இப்போ ஓப்பன் பண்ணது பிப்ரவரியில். இது வந்து பார்த்திங்கன்னா தங்கமயில தான் இருக்குது, பீமாவில் கிடையாது. அச்சய திருதிக்கு நான் எப்பயுமே நேரில் போயிட்டு கோல்டு காயின் வாங்குறது வழக்கம். ஸோ அந்த ஒரு இதில் தான் கால் பண்ணி கேட்டதில் கோல்டு காயின் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால தான் நான் போட்டிருக்கேன். மேபி ஆனால் நிறைய பேர் கீழே வந்து கமெண்ட் பண்ணாங்க, அச்சய திருதிக்கான கோல்டு சீட்டு ஸ்கீம் வந்து தங்கமயிலில் போட்டதில் வந்து ஜுவல்லரி தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும், கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ண முடியுதுன்னு சொல்கிறாங்க. பட் நான் கால் பண்ணி கேட்டதுக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ இது நேரில் போனால் தான் தெரியும். நான் இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி தங்கமயிலில் உள்ள டிஜிகோல்டு இருக்குது. எனக்கு அது ஒரு மெச்சூரிட்டி வந்து February 13 தான் முடியுது. அதனால் அதுக்கு கீழே போய்ட்டு அப்படியே நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அச்சய கோல்டு ஜாயின் அப்படின்னு கொடுத்துட்டேன். அது ஜாயின் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் போட்டு இப்போ அது போயிட்டுருக்கு. இது வந்து 3 மந்த் இந்த ஸ்கீம் டீட்டெயில் நான் சொல்லியிருக்கேன், ஃபுல்லாக லென்த்தாக சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. வீடியோ லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த 1 மந்த்து சேவ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு 3% தான் கொடுக்குறாங்க, அடுத்து வந்து 2%, அதுக்கப்புறம் வந்து 0.5%. அப்போ இந்த 3% லாபத்தில் சேர்த்தா தான் நமக்கு பெனிஃபிட். ஏன்னா நான் அச்சய திருதி அன்னைக்கு போய் நான் எடுக்கும்போது கோல்டு ரேட்டும் பீக்கில் இருக்கும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் உண்டு, ஜிஎஸ்டியும் உண்டு, இதெல்லாம் உண்டா.
இது வந்து நான் வந்து இப்போயே நான் போடுறேன். கோல்டு ரேட் கம்மியாக இருக்கிறத பார்த்து பார்த்து நான் கட்டுறேன். இந்த 1 மந்தில் நான் கட்டினேன்னா எனக்கு 3% லாபம் கிடைக்கிது. இந்த 3% லாபன்றப்போ இந்த 3% wastage plus 3% GST compare பண்ணும்போது அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு லாபம் கிடைக்கிறத ஏன் நம்ம விடணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் போட்டது தான் இந்த அட்சய கோல்டு. ஓகேவா? இது ஒரு 3 மந்த்து. ஏன்னா அட்சய திருதிக்கு நகை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை போடுவாங்க. ஸோ அந்த ஒரு பர்பஸ்னால நான் போட்டிருக்கேன். கோல்டு காயின் தான் வாங்குவேன், நகையெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். அந்த அளவுக்குலாம் அந்த டைம் காசு இருக்காது. ஸோ இதுலேயுமே வந்துட்டு ஒரு 1 கிராம் 2 கிராமில் சேர்த்தனாலே பெருசு. ஸோ அந்தளவு. ஆனால் அந்த 1 மந்தில் வந்துட்டு 1 கிராம்னாலும் நான் சேர்த்துருவேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில்வர் டிஜி கோல்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பீமாவில் தான் போட்டிருக்கேன். இந்த சில்வர் டிஜி கோல்டை வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. இது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இந்த சில்வர் டிஜி கோல்டு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பீமாவில் போயிட்டு டிஜிகோல்டில் சேர்ந்தவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு 75 டேஸ்க்கு 8%, அடுத்த 75 டேஸ்க்கு வந்துட்டு 6%, அடுத்த 75 டேஸ்க்கு 4%, அடுத்து இந்த மாதிரி போயிட்டுருக்குல்ல இந்த டேஸில் இதே மெத்தடு தான் சில்வருக்கும், ஒரு சேஞ்சஸும் கிடையாது. ஆனால் வேஸ்டேஜும் உண்டு, ஜிஎஸ்டி உண்டு. ஓகேவா? இதே தான். அதனால் நீங்கள் வந்து சில்வர்னால் தனியாக ஏதாச்சும் வித்தியாசமாக இருக்குமோ பர்சன்டேஜ் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எப்படி தங்கத்தில் வந்து போடுறீங்களோ அதே மாதிரி சில்வர்லேயும் நீங்கள் 100 ரூபாயிலேருந்து போடலாம். போட்டு ஆரம்பிக்கிறது வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து அந்த 75 நாளில் 8% கிடைக்கும். அந்த மெத்தடு பிரகாரம் தான், இதே மெத்தடு பிரகாரம் சில்வர் சேவிங்ஸ் பண்ண போகிறீங்க, கோல்டு சேவிங்ஸ் பண்ண போகிறீங்க. இது எப்படின்னா, நீங்கள் டிஜிகோல்டு பீமாவில் ஓப்பன் பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டாட் டாட்டாக வந்துட்டு இந்த ஸ்கீமாக போயிட்டுருக்கும். அது ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அதில் ஜாயின் ஒன்று இருக்கும். நீங்கள் ஜாயின் கொடுத்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் கொடுத்த அட்ரஸ்ஸு, பேன் கார்டு நம்பர் எல்லாமே வந்துடும். அதில் புதுசாக என்ன வரும்னா நாமினி நேமும் நாமினியோட ஃபோன் நம்பரும் தான் கேட்கும். அதை மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் ஜாயின் கொடுத்துட்டிங்கன்னா பே நவுன்னு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதில் நீங்கள் எவ்வளோ 100 ருபீஸோ 500 ருபீஸோ கொடுத்தீங்கன்னா கொடுத்தோன்னா அது போயிடும், அது சில்வர்னு வந்துடும். அடுத்து மேலே வந்து நீங்கள் வந்து டிஜிகோல்டில் வந்துட்டு ஸ்கீம்ஸ் ஜாயின் பண்ணதுக்கான ஒரு காலம் காட்டும். ஸோ அது பக்கத்தில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா சில்வர் ஜாயின் பண்ணதுக்கான ஒரு காலம் காட்டும். சீட் எதுவும் போட்டிருந்தீங்கன்னா அது ஒரு காலம் காட்டும். ஸோ நான் இப்படி தான் பார்ப்பேன். இப்போ வந்து டிஜிகோல்டுனா அதை ஸ்க்ரோல் பண்ணி விட்டேன்னா இது வரும், இதை ஸ்க்ரோல் பண்ணி விட்டேன்னா இது வரும். ஸோ இதை டச் பண்ணேன்னா இதில் போய்ட்டு சேவ் பண்ணுவேன், இதை டச் பண்ணால் இந்த மாதிரி. இது என்னோடய சேவிங்ஸ். இதுக்கு கீழே வந்துட்டு இன்னொன்று என்னென்ன சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வரும். டிஜிகோல்டு இருக்கும், சில்வர் இருக்கும், சீட்டு ஸ்கீம் இருக்கும், டைமண்ட்கான சேவிங்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஓகேவா? இப்படி தான் இது வந்து பீமாவோட சில்வர் டிஜிகோல்டு. இதே தான் சேம் தங்கத்துக்குள்ளது எப்படியோ அதே மாதிரி தான் வெள்ளிக்குள்ளது. இந்த சேவிங்ஸ். அடுத்து குலுக்குச்சீட்டு. குலுக்குச்சீட்டு வந்து சின்ன அமௌண்ட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா, பக்கத்தில் ரிலேட்டிவ் அவங்கெல்லாம் போடும்போது என் பேரை கேட்டாங்கன்னா நான் கம்மியான அமௌண்ட்டாக இருந்தால் சேர்த்து போடுவேன். அடுத்து பெரிய டார்கெட்டு கோல்டு லோன் பேமெண்ட்டு பண்ணுறது. இது எனக்கு பண்ணலைன்னா என்னால் மனசு நிம்மதியாகவே இருக்க முடியாது. வருஷத்தில் ஒரு இதுக்காச்சும் அந்த மாதிரி பண்ணி ஒரு நகைக்கு கட்டி வச்சுருவேன். 1 லட்ச ரூபா இருக்கா, ஒரு 50,000 ரூபா கட்டி வச்சுருவேன், 20,000 ரூபா கட்டி வச்சுருவேன். என்னால் முடிகிற ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டு தான். கோல்டு ரேட் குறையுது அப்படின்னா டப்புன்னு கட்டிடுவேன். ஆனால் அந்த கோல்டு பேமெண்ட்டு, கோல்டு லோன் பேமெண்ட்டுமே என்னால் கட்டாமல் இருக்க முடியாது. ஸோ இதையும் நான் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக கட்டிட்டு தான் இருப்பேன் முடிஞ்ச அமௌண்ட்டு. ஏன்னா நமக்கு வந்து ஆப் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் கண்டினியூவாக கட்டுவேன் கிடைக்கிறப்போல்லாம். ஏன்னா நான் வந்து இப்போ தான் ஆப்பு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்திருக்குங்க. ஒரு 2-3 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபா கிடச்சா கூட ஓடி போய் பேங்க்கில் போயிட்டு அந்த அட்டையை எடுத்துகிட்டு போய் இதில் 2000 ரூபா நான் அசல் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவேன். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். ஸோ அப்படி அலைஞ்சு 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 அலைஞ்சே நான் பேமெண்ட் பண்ணாமல் கோல்டு லோனுக்கு. இப்போது சொல்லவே வேண்டாம், ஆப்புன்னு ஒரு விஷயம் வந்துருச்சு. அப்போ நான் பே பண்ணாமல் இருப்பேன்னா கண்டிப்பாக பே பண்ணுவேன். ஸோ இதுலேயும் என்னால் எப்பப்போ முடியுதோ, அதாவது ஒரு மாதத்தில் போடல அப்படின்னா 2 மாதம் 3 மாதத்தில் போடலைன்னாலும் போடுவேன். நான் ஒரு பெரிய அமௌண்ட்டாக கூட கிடைச்சோன்னா டப்புன்னு போடுவேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வருஷத்தில் ஒரு அமௌண்ட் வந்துட்டு ஒரு லோனு, இப்போ வந்துட்டு 8 லோனு என்கிட்ட இருக்குது என்னோடதில். அதில் ஒன்று செலக்ட் பண்ணிப்பேன், அதுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு கட்டி வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் பிட்டு பிட்டா அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஒரு லோன் செலக்ட் பண்ணி அதில் என்ன கட்ட முடியுமோ அதை கட்டி எவ்வளோ முடியுமோ ஃபுல்லையும் க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்க மாட்டேன். அது வந்து ரொம்ப கஷ்டம் நம்ம வந்து. ஆனால் கோல்டு லோனுக்கு வந்துட்டு ஒரு அசல் கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஹேபிட் இருக்குது பார்த்திங்களா, அதை என்றைக்கும் விட்டுறவே கூடாது. ஸோ அது எனக்கு ஆரம்பத்துலேருந்து பழக்கமான ஒரு விஷயம். ஸோ அதனால் நான் அதை கட்டிக்கிட்டே தான் வருவேன். அடுத்து உண்டியல் சேவிங்ஸ். உண்டியல் சேவிங்ஸ் இப்போ நான் பண்ணுறது கிடையாது, பட் என்னோடய பிள்ளைங்க பண்ணிகிட்ருக்காங்க. 2 பேருக்குமே வந்து ஃபஸ்ட்லாம் வந்துட்டு காயின் வந்து கொடுப்பேன், உண்டியலில் போட்டுட்ருப்பாங்க. ஸோ அது இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டேன் அந்த உண்டியலை. அதில் கிடச்ச காயின்ஸு இதுகளெல்லாம் மாற்றி அவங்ககிட்ட வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துட்டு மிச்ச அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஜிகோல்டில் போட்டு வச்சுட்டேன். ஸோ இப்போ அவங்களுக்கு தாளாக கொடுக்குறது வந்து மேக்ஸிமம் வந்து 10 ரூபாய் 20 ரூபா தாள் அந்த மாதிரிலாம் வந்து கையில் கொடுக்குறது வந்து போடணும், பழகணும். ஏன்னா அவங்க பர்ஸில் வைக்கிறாங்க, அதை நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்ததுனால இப்போ வந்து காயின் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்குமே வந்து சாமிக்கு வைக்கிறதுக்கு அடிக்கடி காயின் வந்துட்டு ரொம்ப தேவைப்படுது. அதனால் காயின் வந்து பார்த்திங்கன்னா சாமி உண்டியலுக்குன்னு சொல்லி வச்சாச்சு. உண்டியல் சேவிங்ஸ் அவங்களுக்கு வந்து தாள் ருபீஸ் கொடுக்குறது அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கேன். ஸோ எனக்கு கிடைக்கிறதுமே அவங்களுக்கே கொடுத்துட்றது. முன்னாடி எனக்கு கிடைக்கிறத வந்துட்டு நான் என்னோடய உண்டியல்னு சொல்லிட்டு ஒன்றில் போட்டுகிட்டே இருப்பேன். இப்போ வந்துட்டு எனக்கு கிடைச்சாலும் அதை வந்து பிரித்து ஷேர் பண்ணி வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டே கொடுத்துட்றது, அவங்களே போட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு வாங்கின 2 உண்டியலுமே பெருசு. அந்த பழைய உண்டியல் சேவிங்ஸ் வீடியோ இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ணது நான் போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் உண்டியல் இருக்கும், பிக்கி உண்டியல். அந்த மாதிரியே பெரிய உண்டியலாக வாங்கி கொடுத்துருக்கேன் 2 பேர்த்துக்குமே. ஸோ அது எப்போ நிறையுதுன்னு எனக்கு தெரில. ஏன்னா அதையே அந்த பெரிய உண்டியலே ஒரு 4-5 வருஷமாக சேவ் பண்ணி, 4-5 வருஷத்துக்கு மேலேயே சேவ் பண்ணி அது ஃபுல்லாக கூட நிரம்பலை, நாங்கள் இது பண்ணிட்டோம். அந்த உண்டியல் சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ காயின்ஸ் அதில் இருந்திருக்கும். ஸோ அந்த பெரிய உண்டியல், அது ரொம்ப பெரிய உண்டியல். ஸோ அதே மாதிரி தான் இப்போ தாள், இது தாளுங்கிறதுனால டக்குன்னு சேவ் ஆகிடும் அப்படிங்கிறதுனால அவங்களுமே பெரிய உண்டியலாக வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பெரிய உண்டியலாகவே வாங்கியாச்சு. ஸோ இதுதாங்க இப்போதைக்கு நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் நான், என் ஹஸ்பண்ட், என் குழந்தைங்க பண்ணுற சேவிங்ஸ் இதுதான். இதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா ஒரு சேவிங்ஸுமே நாங்கள் பண்ணலை. ஸோ ஆனால் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் பண்ண போகிறேன். ஸோ அது பண்ணும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்டில் சேவ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் கிடையாது, ஒரு ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அது பண்ணும்போது கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதை எந்த மாதிரி மெத்தட்லலாம் நான் பண்ணுறேன், எப்படி அதை பண்ண போகிறேன் அப்படின்னு எனக்கே தெரியல. பட் வந்துட்டு ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை பண்ணும்போது நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் எப்படின்னு சொல்லிட்டு, எப்படியெல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேவிங்ஸ் இது தாங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Bye.